அந்த காட்டுல ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்த காக்காவோட கதை தான் இது.
நான் ரொம்ப அழகாவே இல்லை. எனக்கு அழகான தோகையும் இல்லை, அழகான கால்களும் இல்லை, என்னோட குரல் கூட நல்லா இல்லை. என்கிட்ட இந்த கருப்பு கலர் மட்டும்தான் இருக்கு. நான் மட்டும் கலரா அழகா இருந்திருந்தா என்னோட வாழ்க்கையும் அழகா இருந்திருக்கும்
அப்படின்னு தன்னோட கலரை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு காகம். இது எல்லாத்தையும் அந்த மரத்தடிக்கு கீழே அமர்ந்திருந்த முனிவர் ஒருத்தர் கேட்டாரு. அந்த முனிவர் காகத்துக்கிட்ட,
காகமே, நீ ஏன் இவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? எல்லார் வாழ்க்கையிலையும் வருத்தமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை
அப்படின்னு சொன்னாரு.
இல்லை இல்லை, நான் ஒரு அசிங்கமான பறவை. என்னால் சந்தோஷமா வாழவும் முடியலை, நிம்மதியாக இருக்கவும் முடியலை. நான் மட்டும் அழகான பறவையாக இருந்திருந்தா என் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருந்திருக்கும்.
அப்படியா? அப்படின்னா நீ எந்த பறவையா மாறணும்னு சொல்லு, நான் உன்னைய அந்த பறவையாவே மாத்திடுறேன்.
அப்படியா? என்னைய உங்களால் மாற்ற முடியுமா?
ஓ, கண்டிப்பா மாத்த முடியும்.
சரி, அப்படின்னா என்னைய கிளியா மாத்திடுங்க.
கிளியா உன்னை மாத்தணும்னா அதுக்கு முன்னாடி நீ கிளிகிட்ட போய் நீ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு வா. நீ போயிட்டு வர வரையும் நான் உனக்காக இங்கேயே இருக்கேன்
அப்படின்னு முனிவர் சொன்னதும்
இதோ நான் கேட்டுட்டு வந்துடுறேன்
அப்படின்னு காகமும் கிளிகிட்ட பறந்து போணுச்சு. ரொம்ப ஆர்வத்தோட கிளிக்கிட்ட போன காகம் கிளிய சந்திச்சதும்,
கிளியே கிளியே, நீ ரொம்ப அழகா இருக்க. இந்த உலகத்திலேயே சந்தோஷமான பறவை நீதானே
அப்படின்னு கேட்டுச்சு.
என்னது சந்தோஷமான பறவையா? நீ வேற ஏன் கேக்குற? நான் ரொம்ப அழகா இருக்கிறதுனால எல்லாரும் என்னைய பிடிச்சு கூண்டுல அடைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட நாக்குல வேற சூடெல்லாம் வச்சிடுறாங்க. என்னால தாங்க முடியல. கூண்டுல அடைச்சதும் என்னால சுதந்திரமா பறக்க முடியல. நீ இஷ்டத்துக்கு என்னால சாப்பிட முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு
அப்படின்னு சொன்னதும்,
என்னது, நீயே சந்தோஷமா இல்லையா? அப்படியா
அப்படின்னு ஷாக் ஆனுச்சு.
நீ வேணா அன்னப்பறவை கிட்ட போய் கேட்டு பாரு
அப்படின்னு கிளி சொன்னதும் காகமும் அன்ன பறவையை பார்க்கறதுக்கு பறந்து போணுச்சு. அன்ன பறவை ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. காகம் பறந்து போய் அன்ன பறவைக்கு பக்கத்துல உட்காந்துச்சு.
அன்னப்பறவையே, நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப வெள்ளையாவும் இருக்க.
இந்த உலகத்திலேயே சந்தோஷமான பறவை நீதானே? உண்மையே சொல்லு.
அப்படின்னு கேட்டுச்சு.
என்னது, நான் சந்தோஷமான பறவையா? என் உடம்புல இந்த வெள்ளை கலரை தவிர என்ன இருக்கு? என்கிட்ட தான் அழகுங்கிறதுல வேற ஒண்ணுமே இல்லையே. அதனால நான் எங்க சந்தோஷப்படுறது? அதுவே எனக்கு பெரிய கவலையா இருக்கு. பாரு, என் குரல் கூட நல்லா இல்ல. ம்.
அப்படின்னா நீனும் சந்தோஷமான பறவை இல்லையா? உன் வாழ்க்கையிலையும் கவலையும் வருத்தமும் இருக்கா?
ம், ஆமா. நீ வேணா மயில் கிட்ட போய் கேட்டு பாரேன்.
அப்படின்னு காகத்துக்கிட்ட சொன்னதும்,
ஆ, இது நல்ல ஐடியா. மயில் ரொம்பவே அழகான பறவை. அதுகிட்ட பல வண்ணங்கள் இருக்கு. அதோட தோகையும் ரொம்ப நீளமா அழகா இருக்கும். சரி, நான் போய் மயிலை கேட்டு பார்க்கறேன்.
அப்படின்னு அங்கேருந்து பறந்து போய் மயிலை பார்த்துச்சு காகம்.
மயிலே மயிலே, நீ ரொம்ப அழகா இருக்க. உன்னோட உடம்புலையும் பல வண்ணங்கள் இருக்கு. நீ ரொம்பவே சூப்பரா நடனமும் ஆடுவ. நீ சந்தோஷமா இருக்கியா?
அப்படின்னு கேட்டுச்சு.
என்ன இப்படி கேட்குற? நானே நொந்து போயிருக்கேன். என்னோட தோகை ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி பார்க்குறவங்க எல்லாரும் அதை பிடுங்கறதுக்கு தான் பார்க்குறாங்க. அவங்க பிடுங்குற பிடுங்கல எனக்கு வலி தான் அதிகமாகுது. ஒவ்வொரு முறையும் என்னோட தோகையை பிடிச்சு இழுக்கும்போது எனக்கு எப்படி வலிக்கும் தெரியுமா? அது மட்டுமா, இந்த மாதிரி என்னைய மிருக காட்சி சாலையிலையும் என்னைய போட்டு அடைச்சிடுறாங்க. சுதந்திரமாகவும் என்னால் வாழவே முடியலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ வேண்டியதாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமான பறவை நீ தான் நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பா. என்னோட வாழ்க்கையில உங்க வாழ்க்கை அளவுக்கெல்லாம் கஷ்டங்கள் இல்லை. அதனால இந்த உலகத்திலேயே சந்தோஷமான பறவை நான் தான்.
நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மகிழ்ச்சியா இருந்துக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டுச்சு அந்த காகம். காகம் திரும்பவும் பறந்து முனிவரை தேடி போணுச்சு.
என்ன காகமே, கிளிய போய் பாத்தியா? இப்போ நான் உன்னை ஒரு கிளியா மாத்தட்டுமா?
அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு காக்கா,
வேண்டாம் வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன். மற்ற பறவைகளை விட நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இப்போதான் என் வாழ்க்கையோட அருமை எனக்கு புரியுது.
நீ இதை புரிஞ்சுக்கணும்னு தான் நான் மற்ற பறவைகளை போய் பார்க்க சொன்னேன்.
அதுக்கப்புறம் முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு காகம் தன்னோட வாழ்க்கைய ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துச்சு.